எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
பேருக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காது. என் கூட படிச்ச பொண்ணுக்கு பேரு அனுப்பிரியா. ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாரு, காலேஜுக்கு அனுப்ப மாட்டாரு, பேர் மட்டும் அனுப்பிரியா. நாங்க நாங்க போய் நாங்க போய் கேட்பேன், அனுப்பிரியா. ஆ.
கேக்குறவன் கேனா கேரம் போர்ட கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ நீ
ஒரு பொண்ணு நான் காலேஜ் படிக்கும் பேர் வந்தனா, அவன் வந்தானா வராட்டி எங்களுக்கு என்ன?
முடியல முடியல.
எ- எங்க ஊர்ல ஒரு ஆளுக்கு பேரு சடையாண்டின்னு பேரு. மூணே மூணு முடி உச்சந்தலையில பேரு சடையாண்டி.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
அஞ்சா வழக்குல ஒருத்தன் அரெஸ்ட் ஆயிட்டான். பேர் என்ன தெரியுமா? மானஸ்தன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
டாக்டர்கிட்ட போறேன் சார். டாக்டர் கேட்டார், என்ன சார் கால் இழுத்து? கால் வலி சார். கால் வலின்னு ஏழு கிலோமீட்டர் தனியா வந்திருக்கீங்களே, சம்சாரத்துல வர வேண்டியானே, எதுக்கு தலைவலி வேற?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எங்க இன்னொரு இடத்துல லட்சுமி பஸ்ல இன்னைக்கு ஒன்னே மாதிரி ஒருத்தர் பார்த்தேன்டி. ஆ, என்ன செஞ்சீங்க? இறங்கி வேற பஸ்ல வந்துட்டேன்டி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
கிராமத்து புக்குள்ளே இருந்தனால கிராமத்து விஷயங்கள் சூப்பரா இருக்கும். நான் வீட்டை விட்டு உடனே வரமாட்டேன். நான் பிறந்தப்பல என்னை தூக்கி கொஞ்சம் ஆள் கிடையாது சார். கருப்பா அம்மி குளமே ரவுண்டா கிடப்பேன். எங்க அப்பாவே என்னை ஆறு தடவை மீச்சிருக்காரு. குழவி அம்மி குழவி பீச் என்ன அங்க சத்தம், அங்க முத்து கிடைக்கும்.
சோலி முடிச்சு.